ஹலோ, நான் SEENU TUTORIAL கரஸ்பாண்ட் பேசுகிறேன், பாண்டிச்சேரியிலேருந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வர ஜூன் மாதம், அதாவது 2024 ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 10th, 11th, 12th இந்த 3 எக்ஸாம் நடத்துவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத மொத 10th எழுதுறவங்க இப்போ எழுதலாம். அதாவது 8வது தேர்ச்சி பெற்று இருக்கிறவங்க, ஏற்கனவே தேர்ச்சி பெற்று இருக்கிறவங்க இப்போ வர புதுசாகவே வந்து நீங்கள் வந்து 10th எழுத முடியும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஏற்கனவே 10th தேர்ச்சி பெற்று இருக்கிறவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா 11வது எக்ஸாம் நீங்கள் வந்து எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே 10th எழுதி ஃபெயில் ஆனவங்க, ஏற்கனவே வந்து 11th எழுதி ஃபெயில் ஆனவங்க, 12th எழுதி ஃபெயில் ஆனவங்க யாராக இருந்தாலும் இப்போ வர ஜூன் எக்ஸாமை இப்போ நீங்கள் வந்து எழுத முடியும். சரிங்களா? இதுவும் வந்து தமிழ்நாடு உடைய எக்ஸாம் தான் இது உங்களுக்கு. இது நாங்களும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்களும் அதே வசதியாக வச்சுக்கிறோம். நேரடியாக கிளாஸ் நடத்துகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தா ஆன்லைன் கிளாஸ் மூலமாக படிக்கலாம். அது ரெண்டாவது வீட்டில் இருந்து படிக்கலாம். அதனால் நாங்கள் வந்து இந்த 3 வசதி நாங்கள் உங்களுக்கு வச்சுருக்கிறோங்க. அதான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை சேர்ந்து நீங்கள் வந்து படிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக கிளாஸ் படிக்கலாம், இல்லை வீட்டிலேருந்தே படிக்கலாம். எல்லா வசதியும் இப்போ எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் உங்களுக்கு படிதான புக்ஸு, கைடு மெட்டீரியல்ஸ் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம். இம்பார்ட்லாம் குறிச்செல்லாம் கொடுப்போம். அப்ளிகேஷன் போகிறப்ப உங்களுக்கு நாங்கள் வந்து டேட் எல்லாமே சொல்லுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் நீங்கள் அங்கேருந்து நீங்கள் வந்து படிக்கிற வசதி உண்டு உங்களுக்கு. இது இப்போ நீங்கள் இப்போ சப்போஸ் வந்து 10வது தேர்ச்சி அடைஞ்சவங்க இப்போ வர ஜூன் மாதம் வந்து நீங்கள் 11வது எக்ஸாம் எழுதிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் 2025 நீங்கள் வந்து +2 எழுதிடலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 10வது தேர்ச்சி பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு தேர்வை இப்போ நீங்கள் வர ஜூன் எக்ஸாமில் நீங்கள் வந்து எழுத முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்லாம் வந்து தமிழ்நாடு இது போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அப்ளிகேஷன்லாம் போட்டுருவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பித்தா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் உங்களுக்கு சேரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நேரடியாகவோ இல்லைனா ஃபோன் மூலிமா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். SEENU TUTORIAL centre, Pondicherry, cell 9345628610.